ராஜேஷ், ராஜேஷ்.
அக்கா, மாமா முழிச்சிட்டாரா?
இல்லடா, நானே இப்பதான் வரேன். நீ போய் அவரை பார்க்கலையா?
எந்திரிக்கிற நேரம் தான்க்கா.
சரி வா.
ஐயோ அக்கா, அது ஒரு லூசுக்கா, எப்போ பார்த்தாலும் அப்படிதான்.
சரி, இப்போ அவரு மதனா எந்திரிப்பாரா கதிரா எந்திரிப்பாரா? நேத்தி நைட்டு மதன், அப்புறம் மிட் நைட்ல கதிரா எந்திரிச்சாரு. அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் அவரு எந்திரிச்சாரா?
எந்திரிச்சாருக்கா.
அப்போ அவரு மதனாதான் எந்திரிக்கணும், ஆனா கதிரா எந்திரிச்சா.
ராஜேஷ், உங்க மாமா கண் முழிச்சு
முழிச்சிட்டாரா?
அக்கா, அவரு நம்மள உள்ள கூப்பிடுறாருன்னு சொல்ல வராங்க.
ஓ
ஆ
ஏ வாடா.
ஐயோ அக்கா, நீங்க
ஐயோ ராஜேஷ், அவர் இப்போ மதனா இல்ல கதிரா?
என்னக்கா? எனக்கு வந்து கன்ஃபியூஸ் இருக்குக்கா. எப்படி இருந்தா என்ன, சமாளிக்கலாம் போங்க.
போலால.
ம்
என்னாச்சு அக்காவுக்கும் தம்பிக்கும்? திருட வந்த மாதிரி முழிக்கிறீங்க.
அக்கா, மாமா இப்போ மதன்.
ம்
ம்
ம் ம்
உள்ள வாங்க.
Good morning.
Good morning. வா.
ஆ
உட்கார் தேவி. எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்துட்டியா தேவி? என்னால என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை.
இல்ல சேச்சா, ஏன் அப்படிலாம் சொல்றீங்க?
ஏய், ஆக்சுவலா பேஷண்ட் நானா இல்ல நீயா? ராத்திரில நீ தூங்கவே இல்லை போல இருக்கு. உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது, உன் முகமே சரியில்லை, வாடி போயிருக்கு. சாப்பிட்டியா இல்லையா?
ஆ, சாப்பிட்டேன்.
ஆமா, உங்க அப்பா எங்க?
ஆ, அப்பா வரும்போது பத்ரி அங்கிளையும் பிக்கப் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாரு.
உங்க அப்பா வந்த உடனே டாக்டர் கிட்ட பேசிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் இருந்து ஃபர்ஸ்ட் டிஸ்சார்ஜ் ஆகணும். எனக்கு இந்த அட்மாஸ்பியரே பிடிக்கல, எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கு.
சரி, டாக்டர் கிட்ட சொல்லலாம்.
Hello, good morning mister Yeah Madan.
Madan.
Mister Madan, எப்படி இருக்கீங்க?
அது நீங்க தான் டாக்டர் சொல்லணும்.
வலி ஏதாவது இருக்கா?
இல்ல டாக்டர், ஒன்றும் இல்லை. I am perfectly all right.
So you are normal.
Yes
ah, doctor, அவர் தான் நார்மலா இருக்கார்ல, நான் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிடுறேனே. வேணும்னா டெய்லி அவரை செக்கப் கூட்டிட்டு வரேன்.
இதை மதன் சொன்னாரா இல்லை நீங்களா கேட்குறீங்களா?
ரெண்டு பேரும் தான் டாக்டர்.
சு, அதிக பிரசங்கி.
இன்ஃபேக்ட் நானே சொல்லணும்னு நினைச்சேன். வீட்டு அட்மாஸ்பியர் மதனுக்கு நல்லது தான். சிதம்பரம் சார் வந்தாருன்னா என் ரூமுக்கு வர சொல்லுங்க.
ஆ, okay doctor.
okay doctor.
ஆ, அப்பா.
இன்னும் நல்லா கிளியர் ஆயிட்டு போலாமே.
அப்பாடா.
போங்க மேடம், வேற வேலை இருந்தா பாருங்க. ஐயோ மாமா, மாமா எதுக்கு மாமா சிரிக்கிறீங்க?
ஏன்பா சிரிக்க கூட கூடாதா?
என்ன ஒரே சிரிப்பா இருக்கு? எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு சொன்னா நாங்களும் சிரிப்போம்.
ராஜேஷ் கேக்குறார்ல, சொல்லு.
பெரியப்பா, டாக்டர் வந்ததும் உங்களை உடனே வர சொன்னார், வாங்க போலாம்.
எதுக்காகடா?
ஆமா பெரியப்பா, மாமா வீட்டுக்கு அழைச்சிட்டு போலாமா? நீங்க வந்ததும் உங்களை உடனே பார்க்கணும்னு சொன்னார், வாங்க வாங்க.
என்னடா சொல்ற? உடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு போறதா? என்ன விளையாட்ட பேசுற? இந்த மாதிரி கேஸ்ல எல்லாம் அவசரப்படக்கூடாதுடா. நிதானமா இருந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் தானடா போகணும். பொறுப்பு இல்லாம பேசுற.
இல்ல சார்,
என்னடா நீ டாக்டரே வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போலாம்னு சொல்லிட்டாரு. டாக்டர் விட பெரிய டாக்டரா நீ?
உனக்கு புரியலடா சொல்றது.
இல்ல sir, I am perfectly all right. எனக்கு இந்த அட்மாஸ்பியரே பிடிக்கல, வீட்டுக்கு போயிடலாமே. ஏதாவது செக்கப்புக்கு வரணும்னா அப்போ வந்துக்கலாமே.
சரி, நீங்க கீழே இருந்தா போலாம். ஆனா எதுக்கும் நான் டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடுறேன். தேவி, நீ வா என்னோட.
ஆ, சரிப்பா.
போயிட்டு வரோம்.
ஆ
மாமா, நானும் போயிட்டு வந்துடுறேன்.
சிஸ்டரை பார்க்கணுமா?
ஆ, ஐயோ போங்க மாமா, எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு.
இல்ல, உங்க அக்கா பார்க்கணுமான்னு தான் கேட்டேன்.
தேவி, நீ என்ன அவனோட சேர்ந்து பொறுப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? இன்னும் ஒரு வாரமாவது இங்க இருந்தாதான் நல்லது.
இல்லப்பா, அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிடலாம். நான் பாத்துக்கிறேன் அவரை.
நான் ஒன்
ஆமாண்டா, தேவியே தைரியமா இருக்கா, நீ ஏன் பயப்படுற?
நீ முதல்ல உள்ள போய் இன்னும் ஒரு வாரம் இருந்தாதான் நல்லதுன்னு அவன்கிட்ட சொல்லுவான். போமா
இல்லப்பா, உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. அவருக்கு இந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியரே பிடிக்கல. அவரு வீட்டுக்கு வந்தாருன்னா அவர் பெட்டரா ஃபீல் பண்ணுவாரு. நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
ஆமா பெரியப்பா, மாமாவுக்கு இங்கே இருக்க பிடிக்கல.
தேவி, you don't understand.
அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனால் அவருக்கும் நல்லது, வீட்டு அட்மாஸ்பியரை அவர் மாற்றும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப கரெக்டரா, நானும் அதையே தான் சொல்றேன். என்னடா அவங்க பேசினா சும்மா இருக்க, நான் பேசினா மட்டும் முறைக்கிறேன்?
சரிம்மா, நீ போய் முதல்ல டாக்டர்கிட்ட பேசிட்டு இரு, நான் அப்புறம் வரேன்.
ஆ ஓகேப்பா, வா.
ம்.
என்னடா ஃபூலா இருக்க, எதையுமே யோசிக்காம பேசுறேன் எப்படி? இப்ப வீட்டுக்கு போனா என்ன ஆகும் தெரியுமில்ல? அவன் மறுபடியும் கதிரா இருந்து பாரதி கிட்ட போய் பழைய மாதிரி லவர் மாதிரி பிஹேவ் பண்ணா என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா?
ஓ, இதுல இப்படி ஒரு சிக்கல் இருக்கா? இதை எப்படி நான் யோசிக்காம விட்டேன்? Chidambaram, it is very dangerous. ஆனா தேவி கிட்ட இந்த காரணத்தை சொல்ல முடியாதே. சிதம்பரம், கதிரை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகக்கூடாது.
ஆமா
அதை நான் டீல் பண்றேன். You don't worry. வா.
அவரை ஜாகிரதையாக பார்த்துக்குங்கம்மா, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் பார்த்துக்கணும். ஆ வாங்க சார், வாங்க உட்காருங்க.
ஓகே டாக்டர்.
வாங்க உட்காருங்க.
சிதம்பரம் சார், அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். உங்கள் பொண்ணு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. மிஸ்டர் மதனுக்கு ஃபேமிலி அட்மாஸ்பியர் தான் நல்லது. என்னுடைய சஜஷனும் அதுதான்.
பட் ஃபேமிலிக்கு அது நல்லது இல்லையே.
ஆ
டாக்டர், எதுக்காகன்னா அவன் மறுபடியும் கதிரா இருக்கும்போது தேவையில்லாத குழப்பமெல்லாம் வருமேனு தான்.
சார், மெமரி லாஸ் ஆகும்போது எந்த பேஷண்ட்டும் ஆட்டோமேட்டிக்காக குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க. சின்ன குழந்தைங்களை வீட்டை விட்டு எங்கேயாவது கூட்டிட்டு போகும்போது சின்னதாக ஒரு மிரட்சி இருக்குமே, அதே மாதிரி தான். கோவப்படாம ஏதாவது பொய்ய சொல்லி அதையே மெயின்டைன் பண்ணிடுங்க. Nothing to worry.
பொய் தானே, அது நல்லா சொல்லுவோம். டாக்டர், நீங்க இடியாப்பம் சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ
சாப்பிட்ருப்பீங்க. அதுல இருக்கிற சிக்கலை விட அதிகமான சிக்கல், அதாவது
<laughs> சிதம்பரம் சார், இவரையே ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு சமாளிக்கிறீங்க. மதனை சமாளிக்கிறது உங்களுக்கு ஒரு பிரச்சனையே இருக்காது. ஆ தேவி மேடம், நர்ஸுக்கிட்ட தெளிவாக கேட்டுக்குங்க. அதன்படி டேப்லெட்ஸ் கொடுக்கறது ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமான விஷயம், கதிரா இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்ச யாரையாவது கூட வச்சுக்குங்க. அப்பதான் கம்யூனிகேட் பண்றதுக்கு வசதியா இருக்கும்.
ஆ ஓகே டாக்டர்.
தெரிஞ்சவங்க கூட இருக்கிறது தான் ப்ராப்ளமே.
ஓகே.
ஆ அப்பா, நான் போய் எல்லாத்தையும் ரெடி பண்றேன். நீங்க டிஸ்சார்ஜுக்கான விஷயங்கள்லாம் பாருங்க. ஓகே, வா ராஜேஷ்.
ஆ.
ம், அப்போ ம்
சரி டாக்டர், நான் கிளம்புறேன்.
ஆ சரி, Take care.
நாங்கள் வரோம்.
Okay.
ஏண்டா சிதம்பரம், நம்ம பிரச்சனை யாருக்குமே புரிய மாட்டேங்குது, என்ன பண்றது?
என்ன பண்றது, எப்படியாவது சமாளிச்சு தான் ஆகணும். ம், கம் let's go.
மாப்பிளையே ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா?
ஆமா சித்தி, ஆர்த்தி ரெடி பண்ணி வச்சிரு.
சரிடா. ஆ, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுறேன். செல்லக்குட்டி, மாப்பிள்ள நல்லா இருக்கார்ல? எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஒரு ப்ராப்ளம் இல்ல. சந்தோஷ் பாரதி வீட்ல தானே இருக்காங்க.
ஆ ஆமாண்டா, பாரதி வீட்ல தான் இருக்கா. ஆ சரிடா, ஆ வந்துருங்க, வச்சிடுறேன்.
வந்துடுறோம்.
பாரதி, பாரதி, பாரதி,
என்னத்த?
பாரதி, ஒரு குட் நியூஸ்.
என்ன குட் நியூஸ்?
மாப்பிள்ளைய டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்களாம். தேவி ஆர்த்தி ரெடி பண்ணி வைக்க சொல்லிருக்கா.
மதனை கூட்டிட்டு வராங்களா?
பின்ன மதன் தானே நம்ம வீட்டு மாப்பிள்ள, அவர் தானே ஹாஸ்பிட்டல்ல இருந்தது.
அதுக்கு இல்ல, அவரு மதன் கதர்னு மாறி மாறி.
தேவி சந்தோஷமா போன் பண்ணி சொல்லிருக்கானா, அதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேணாம் மாப்பிள்ள முழுசா குணமாயிட்டாருன்னு. நீ கொஞ்சம் கீழே இறங்கி வாடா செல்லம். இனிமே நம்ம குடும்பத்துக்கு நல்ல நேரம் தான்.
ம்.
ஓகேப்பா.
ஆ பாரதி பாரதி ஒரு குட் நியூஸ். மதன் ஹாஸ்பிட்டல் discharge ஆகிட்டாரா, is on the way. இப்போ தான் அப்பா ஃபோன் பண்ணி சொன்னார். என்ன இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த சொன்ன நீ சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா டல்லாக இருக்க.
ஆ இல்ல, ஒன்றும் இல்லை சந்தோஷ், ஒன்றும் இல்லை.
ஓகே வா வா, தேவியோட லைஃப் என்னாகும் ஏதோ நினச்சி பயந்து போயிருந்தேன். God's grace everything is over. இனிமேல் எந்த டென்ஷனும் கிடையாது, எல்லாரும் நல்லா இருப்போம். இல்லை
ஆ ம்
என்ன ரெண்டு பேரும் இங்கேயே நிக்கிறீங்க? அவங்க வந்துட போறாங்க. பாரதி, மாப்பிளைக்கு உன் கையால தான் ஆர்த்தி எடுக்கணும். வா, வாசலுக்கு போலாம்.
ஆ இல்ல அத்தை, வேண்டாம், நீங்களே பார்த்துக்கங்க.
ஏ என்ன வேணான்ற? What is wrong with you? Madan நம்ம சொந்தக்காரர் தானே, எனக்கும் சொந்தம் தான், உனக்கும் சொந்தம் தான். சித்தி சொன்ன கரெக்டாக தான் இருக்கும், புரியுதா? நீ தான் எடுக்கணும். கம் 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 வா. சித்தாப்ஸ்
ம். ஏய் இரு, என்னது இது? ஆர்த்தி தட்டோட வந்து நிற்கிற, என்ன விஷயம்?
இன்னைக்கு மதன் மாப்பிளைய ஹாஸ்பிடல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்கங்க.
ம், அதுக்குள்ளையா?
வா.
வாங்க.
வாங்க. பாரதி வா, ஆர்த்தி எடு.
ஆ ஓ ஓ சாரி
எல்லா கெட்டது விலகி கடவுளே இனி நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு சுத்துமா.
என்ன சித்தி, உன் மருமகளுக்கு ஆர்த்தி எடுக்கும்போது கையெல்லாம் நடுங்குது?
தேவி, என்ன?
மதன், அது ஒன்றும் இல்லை. நீங்கள் கியூர் ஆகி ஹாஸ்பிட்டல் வந்துட்டீங்களா? அந்த சந்தோஷத்தில் எக்ஸைட் ஆகிட்டா, அதனால தான் கை நடுக்குது போல இருக்கு.
ஏன் எல்லாரும் இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
வாடா.
ம்.
மாப்ள, நீங்க நல்லபடியா வீட்டுக்கு திரும்பி வந்ததுல எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இருங்க, காஃபி போட்டு கொண்டு வரேன்.
சரி.
சிவகாமி, நானும் காபி சாப்பிடுவேன். ஃபில்டர் காபி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆர்டினரி காஃபி எனக்கு ஓகே.
எல்லாருக்குமே எடுத்துட்டு வரேன்.
இன்னும் ஒரு வாரம் ஆஸ்பத்திரியிலே இருந்துட்டு சாவகாசமா வரலான்னு சொன்னேன், இவ கேட்கல.
அது சரி, மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு அவசரப்படும் போது பாவம் சிதம்பரம் என்ன பண்ணுவான்?
ஐயோ, என்ன சார் விட்டா என்ன நிரந்தரமா ஹாஸ்பிட்டலே தங்க வச்சிருவீங்க போல இருக்கு.
அது அப்பெல்லாம் இல்ல மச்சான், நீ ரொம்ப டயர்டா இருப்ப, நீ போய் ரெஸ்ட் எடு போ. தேவிமா, அவனை கூட்டிட்டு போங்க.
டேய் இருடா, காஃபி ஒரு சாப்பிட்டு போயிடுறேன்.
காஃபியா அத்தை மேல கொண்டு வருவாங்க, நீ போய் ரெஸ்ட் எடு போ.
வாங்க,
நீ கூட்டிட்டு போங்க.
இரு தேவி, என்ன இது? விட்டா என்ன நிஜமாவே பேஷண்ட் ஆக்கி ஒரு ஸ்ட்ரெச்சர்ல தூக்கி போட்டு வீட்டுக்குள்ள தள்ளிட்டு போவீங்க போல இருக்கு.
அப்படி இல்ல மாப்பிள்ள, உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல, அதனால பார்த்துட்டு போறேன்.
ஐயோ சார், அந்த ஆக்சிடென்ட்டை சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பட்டாசு சத்தம் எல்லாரும் இப்படி புரட்டி போட்டுருச்சு.
விடுங்க, இது எல்லாருக்கும் நடக்கிறதானே, விதி விளையாடிருச்சு. நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது இல்ல சிதம்பரம், மோட்டார் சைக்கிள் ஓட்டுறது சாதாரண விஷயம் இல்ல, அது ஒரு பெரிய கலை. அதுல நான் பயங்கர எக்ஸ்பர்ட் ஆச்சே. அந்த காலத்துல நான் மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போது ரோட்லயே ரேஸ்ல ஓட்டுற மாதிரி ஓட்டுவேன்.
ஆமா, அதுல பியூட்டி என்னன்னா ரோட்ல ரேஸ்ல ஓட்டுற மாதிரி ஓட்டுவாரு, ரேஸ்ல தெருவுல ஓட்டுற மாதிரி ஓட்டுவாரு.
சரி மாப்பிள்ள ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரி வாங்க போலாம்.
போங்க மாப்பிள்ள.
சரி சார். நான்
அந்த தெய்வமா ஒரு முக்கியமான விஷயம், டயத்துக்கு மாப்பிள்ளைக்கு மருந்து மாத்திரைலாம் கொடுக்கணும், மறந்துடாதீங்க.
சித்தாப், அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. மதனை பார்த்துக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஏதோ தேவி இருக்கா, சித்தி, பாரதி. இல்லை Bharathi, so that's not a problem at all.
அக்கா, மாமாவை கூடவே இருந்து பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஐயோ, இங்க பாருங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். I am perfectly all right. என்ன இது, நான் என்ன சின்ன குழந்தையா ஆளாளுக்கு என்ன கவனிக்கிறதுக்கு?
மாமா, அக்காவுக்கு நீங்க எப்பவுமே சின்ன குழந்தை தான். அக்கா அழைச்சிட்டு போங்க.
வாங்க.
போங்க.
ம்
பாரதி, உன் மனசுல இருக்கிற பயம் எனக்கு புரியுதுமா. அதை பத்தி இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் இப்போ உன் பின்னால வந்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல அவர் கதிரா மாறும்போது என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் திடீர்னு குணமாகறதுக்கு முன்னாடியே அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்களே மாமா. அவர் தூங்கி எழுந்து கதிரா வந்து நின்னாருன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாதா?
நல்லா தெரியுமா, அவனை இங்க கூட்டிட்டு வரதுக்கு நான் அவசரப்படலையே. டாக்டர் தான் திடீர்னு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டாரு. அதாம்மா தப்பா போச்சு. நான் அதை தவிர்க்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணேன். வேண்டாம், இப்போ அவசரப்பட வேண்டாம், கொஞ்ச நாள் இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போலான்னு. ஆனா அவனும் கேட்கல, தேவியும் கேட்கல.
ஆமாங்க பாரதி, வீட்டு அட்மாஸ்பியர் தான் நல்லதுன்னு டாக்டர் சொன்னதும் தேவி மேடம் அதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டாங்க. வேற வழி தெரியல, நாம நாம எப்படியா சமாளிச்சு தான் ஆகணும்.
சமாளிக்கலாம். ஆனா என்னால இந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர் நிம்மதியும் போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குறாம்.
பாரதி, நீ கொஞ்ச நாளைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போயிட, பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
போகலாம். போனா கதிர் விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா அங்கிள்? ஹாஸ்பிட்டல்லயே அவ்ளோ பிரச்சனை பண்ணவரு என் வீடு தேடி வரமாட்டாரா? யாரால எனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சதோ இப்போ அவராலேயே அதை என்னை விட்டு போப் போகுது.